பாமகவின் தலைமை அதிகார மையம் யார் என்பதில் அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே மோதல் முற்றி வந்த நிலையில் தற்போது மகனையே கட்சியில் இருந்து நீக்கும் அளவுக்கு ராமதாசின் கோபம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. அன்புமணியின் நீக்கம் செல்லுமா? கட்சியின் விதிகள் சொல்வது என்ன? பார்க்கலாம் விரிவாக.
கட்சியை கைப்பற்றுவதில் தந்தை மகனுக்கு இடையே நடக்கும் அதிகார மோதல் இந்திய அரசியலை பொறுத்தவரை புதிதல்ல என்றே சொல்ல வேண்டும். ஆனால் தமிழக அரசியலில் பாமகவில் நிலவிக் கொண்டிருக்கும் தந்தை மகன் இடையேயான மோதல் இணைய முடியாத கட்டத்தை எட்டிவிட்டதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அதாவது பாமகவில் வாரிசு அரசியலுக்கு வாய்ப்பே இல்லை என கொக்கரித்து வந்த ராமதாசே பின்னாளில் மகனை அரசியலில் களமிறக்கி எம்பியாக்கி மத்திய அமைச்சராக்கி இதற்கெல்லாம் மேலாக கட்சியின் தலைமை பதவியிலேயே அமர்த்தி அழகு பார்த்தார். இப்படி பாமகவை பொறுத்தவரை தனக்கு அடுத்த அரசியல் ஆளுமை, தனக்கு அடுத்த பிரதான தலைமை முகம் என்ற உயரத்திற்கு அன்புமணியின் அரசியல் பிம்பத்தை கட்டமைத்தவர் ராமதாஸ். ஏன் ராமதாஸ் என்னும் தனது பெயரையே மகனுக்கான அரசியல் அடையாளமாக்கி கொடுத்து பக்கபலமாக இருந்தார். ஆனால் தனது பேரன் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமிக்க ராமதாஸ் எடுத்த ஒற்றை முடிவு மகனுக்கு தான் வழங்கிய ராமதாஸ் என்னும் அரசியல் அடையாளத்தையே பயன்படுத்தக்கூடாது என கட்டளையிடும் அளவுக்கு பாமகவில் தந்தை மகன் மோதல் விவகாரத்தை உச்சத்தில் கொண்டு போய் விட்டிருக்கிறது.
முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான். பண்ணுங்க பண்ணுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ போ.
பாமகவில் தந்தை அணி மகன் அணி என இரு துருவங்களாக பிளவுபட்டு ஏட்டிக்கு போட்டியாக மாறி மாறி நிர்வாகிகளை நீக்குவது நியமிப்பது என்ற கட்டத்தை கடந்து தனித்தனியாக பொதுக்குழு நடத்தும் அளவுக்கு மோதல் நீண்டது.
இதில் ராமதாஸை உளவியல் ரீதியாக மறைமுகமாக விமர்சித்துக் கொண்டே பொதுக்குழு மேடையில் தந்தைக்கு நாற்காலி போட்டு எமோஷனலாக ஸ்கோர் செய்து வந்தார் anbumani. அது மட்டுமின்றி பாமகவின் தலைமை முகமாக தன்னை முன்னிறுத்திக் கொண்டு உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் நடைப்பயணம் மேற்கொண்டு வரும் அதே நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி திமுக மீது கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்து உட்கட்சி அரசியலோடு தேர்தல் அரசியலிலும் அதகளம் காட்டி வருகிறார் anbumani. அதுவே மறுபக்கம் மகனின் தலைவர் பதவியை பறித்து செயல் தலைவராக்கியதோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் அதிகாரம் தனக்கே இருக்கிறது என கட்சியின் அமைப்பு விதிகளிலேயே ராமதாஸ் கை வைத்தது மகனுக்கு எதிரான ஸ்டன்னிங் மூவ் என்றே பார்க்கப்படுகிறது. அதிலும் ராமதாஸ் தலைமையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் anbumani மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கை குழு சார்பில் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே என்ற அளவுக்கு இருந்தது. ஆனால் தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு anbumani விளக்கம் அளிக்காமல் இருந்து வந்த நிலையில் அதிரடி ஆக்ஷனில் இறங்கிய ராமதாஸ் anbumani யை பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தே நீக்கியிருக்கிறார்.
மேற்படி மருத்துவர் இரா anbumani அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார். மேலும் கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு அவருடைய நடவடிக்கை மற்றும் போக்கு மிகப்பெரிய குந்தகம் விளைவிக்கும் செயலாக உள்ளதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை உடனடியாக நீக்குவது என்று முடிவு செய்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து எந்த நிமிடம் முதல் அவர் நீக்கப்படுகிறார்.
அதிலும் anbumani அரசியலுக்கே லாய்க்கு இல்லை என்ற ரீதியில் மகன் என்றும் பாராமல் ராமதாஸ் மிக கடுமையாக விமர்சித்திருப்பது பாமகவில் நிலவிக் கொண்டிருக்கும் தந்தை மகன் இடையேயான மோதல் மீண்டும் இணைய முடியாத கட்டத்தை எட்டிவிட்டதா என்ற கேள்வியை அக்கட்சியினரிடையே எழுப்பியிருக்கிறது. ஆனால் தந்தை ராமதாஸின் முடிவு தன்னை எந்த வகையிலும் பாதிக்காது என்ற ரீதியில் படுகூலாக இருக்கும் anbumani செய்தியாளர்களின் கேள்விக்கு கூட தனக்கு முக்கியமான வேலைகள் இருப்பதாக கூறி தந்தையின் முடிவை ஒரு பொருட்டாகவே கருதாமல் புறந்தள்ளி இருப்பது தந்தைக்கு எதிராக அடுத்த அட்டாக் அஸ்திரத்தை ஏவ anbumani தயாராகிவிட்டாரா என்ற எதிர்பார்ப்பையே ஏற்படுத்துகிறது. பாமகவை பொறுத்தவரை கட்சி ரீதியில் முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவருக்கு மட்டுமே உள்ளது, நிறுவனருக்கு இல்லை என anbumani தரப்பில் வாதம் முன்வைக்கப்படும் நிலையில் பாமகவில் மொத்தமுள்ள நூற்றி எட்டு மாவட்ட செயலாளர்களின் நூறு பேர், அதாவது தொன்னூறு சதவீத மாவட்ட செயலாளர்களின் ஆதரவு மட்டுமின்றி பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆதரவும் அன்புமணிக்கே இருப்பதால் இதுவே தந்தையின் முடிவை anbumani கூலாக ஹேண்டில் செய்வதற்கான காரணம் என்றே கூறப்படுகிறது. அதே நேரம் அன்புமணியை தவிர மற்றவர்கள் தன்னுடன் வரலாம் என ramadoss இணைப்புக்கான அழைப்பு விடுத்திருப்பதும் அவரது பழுத்த அரசியல் அனுபவத்தின் வின்டேஜ் டச் என்றே பாராட்டப்படுகிறது.